ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தம்ரூட் தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம், அது எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யுதுன்னு பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம அரை மிக்சி ஜாரில்
மிக்சி ஜாரில் அரை அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க.
அரை அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்க போகிறோம். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொடி பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். வந்து நம்ம 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அது நுர வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அடிச்சிட்டா போதும். இப்போ வந்து சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரையை போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரை கப்பு நெய்யும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இது ஒரு நிமிஷத்துக்கு கை விடாமல் மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ அதனால் நான் முந்திரி வறுத்துட்டோம், அது எப்படி ஊற்றிக்கலாம் அதில்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம் முந்திரி போட்ட அப்புறமா. இப்போ வந்து நம்ம நெய் வந்து நல்லா தடவிடலாம். சைடெலாம் கூட தடவிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். பேட்டர் ரெடி ஆகிட்டு நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போது ட்ரை நட்ஸ் எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
நான் சொல்கிறேன்.
அதை லேசாக தூவிக்கலாம். அதில் சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் கடாயை. ஸோ இப்போ நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம 1/2 அன் ஹவர் வந்து வேக வைக்க போகிறோம் மூடி போட்டு. இப்போ நம்ம வந்து 1/2 அன் ஹவர் கழித்து பார்க்கலாம் இதை. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தம் ரூட் நல்லா வெந்திருந்தது. ஸோ இப்போ இதை வெளியே எடுத்து ஆற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதை ஆறணுன்னா உங்களுக்கு கட் பண்ணுறது காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆறட்டும்.
பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு அப்படி திருப்பி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பீஸ் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்குது.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தம் ரூட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Bye bye.